அப்போ ஏதாவது புதுசாக சொல்லணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு வருஷன்லேயே அது ஓகே ஆகிடுச்சு.
ம்.
எழுதிக்கிட்டே இருக்கேன், பூ சார் ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கார்.
ம்.
ரெடியா ரெடியா ரெடியா? அப்போ சார் இப்போ தான் சார் பல்லவி முடித்தேன்னு. வாசிங்க வாசிங்கன்னாரு. அப்படியே வாசிட்டே வந்தேன். ஓகே ஓகே ஓகேன்னு.
ம்.
இந்த 2020 மேட்ச் போல் வந்தோடனே லாக் ஆகிட்டார்.
2020 மேட்ச் போல
சூப்பர் சூப்பர், இன்னொரு படிங்க அப்படின்னு. அவர் எப்பொழுதுமே அப்படி தான், பயங்கரமாக ஹியூமர் சென்ஸ் உள்ள ஒரு டைரக்டர் அவர்.
ம். ம்.
திடீர்னு கேட்பார் பாட்டு, நம்மளை சந்தேகப்படுத்த உள்ளாக்கிடுவார் அவர்.
நெஞ்சமாச்சு காதலால.
கமலஹாசன் சார் கூட சமீபத்தில் ஒன்று சொல்லியிருப்பார்ல ஒரு டைலாக்ல, கஷ்டமான நேரங்களில் வீரங்கள்லாம் சொல்லிக்கிறது என்ன, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
ம். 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 அந்த மாதிரி
பார்த்துக்கலாங்கிறதுக்கான தாய் வார்த்தை வந்து எனக்கு தெரிஞ்சு போனால் போகட்டும் போட என்ன.
போனால் போகட்டும் போடா.
போனால் போகட்டும் போடா.
இப்போ அவர் எழுதுனா கூட ஒரு புதிய அறிவியலை நீங்கள் அவர்கிட்ட கண்டுபிடிக்க முடியும்.
ம். ஓகே.
ஒரு புதிய அறிவியல் சொல்ல அவர்கிட்ட கண்டுபிடிக்க முடியும்.
அவர்கிட்ட இருந்து எடுக்கணும்.
காதல் பாட்டு, ஒரு முதலிரவு பாட்டு எழுதுறாரு.
ம்.
பால் தயிராக மாறு முன்னே 10 தடவை கூடி பிரிவோன்னு எழுதுறாரு.
ம். ஓ!
அந்த பாட்டு வந்து தென் மாவட்டங்களில் இன்றைய வரைக்குமே வந்து மிக, ஆமாம், யாராவது சொன்னால் கூட ஏங்க நீங்களும் எங்கே எழுதுங்க டக்குன்னு கை பிடிச்சிக்குவாங்க.
நல்ல ரீச். ம்.
என்ன
Vellavi மனசுக்காரனே வேல் கம்பு எனத்தானே,
கொப்பரையில் பொண்ணளந்து மாப்பிள்ளைக்கு கொடுப்போமே, ஏன்னா பந்தியில் பங்கு வச்சு குடிப்போம்.
ம்.
கொப்பரையில் பொன்னளந்து மாப்பிள்ளைக்கு கொடுப்போண்டா.
எங்கே யார் கொடுப்பா அப்படிப்பட்ட வார்த்தையை?
ம். கரெக்ட்.
ஏன்னா அந்த மாதிரி அவருடைய சொன்னால் நிறைய சொல்லுவேன்.
ம்.
வைரம் ஐயா அவர்களை பற்றி ஏகப்பட்ட வரிகள் வியந்து வியந்து சொல்லுவேன்.
ம்.
எனக்கு எப்பொழுதுமே அவர்கிட்ட பிடிச்ச ஒரு பாட்டு, காலகாலமாக எனக்கு பிடிச்ச ஒரு பாட்டு,
இது ரொம்ப அண்டர் ரேட்டட், இது யாருமே கேட்கல, போய் கேட்டு பாருங்க அப்படின்ற மாதிரி உங்களுக்கு நீங்க எழுதுனதுல ஒரு பாடல்.
நிறைய பாடல் இருக்குது.
ம்.
குறிப்பாக திலகர் படத்துலேயே சொல்லலாம்.
ம்.
திலகர் படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு காதல் பாடல், நீங்கள் சொன்னீங்க இல்லையா அந்த மாஸ் ஹீரோ சாங், அது அந்த பாட்டு வந்து வெள்ளாவி மனசுக்காரனே.
ம். ம். ம்.
அந்த பாடல் எழுத வாய்ப்பு கொடுத்த பெருமாள் பிள்ளை சாருக்கு இந்த தருணத்தில் நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ம்.
Vellavi மனசுக்காரனே வேல் கம்பு எனத்தானே,
முழு பாடல் என்னை நம்பி கொடுத்தார், எல்லா பாடலுமே.
ம்.
ஒரு 2 பாடல் மட்டும் அண்ணாமலை அண்ணா எழுதினார். அந்த பாடல் படத்தோட கதை டிஸ்கஷன் எல்லாம் ஃபுல்லாகவே இருந்தேன்.
ம்.
அப்போ இந்த பாடல் இப்படி எழுதணுன்னு நான் முதல் அவர்கிட்ட வச்ச ஒரு கோரிக்கை என்னென்னா, நான் எழுதுகிறேன், ஏன்னா நான் அந்த வாழ்வியல் பார்த்துருக்கேன், அந்த வாழ்வியலுக்குள்ளேருந்து வந்திருக்கேன், அதனால் என்னால் அதை எழுத முடியும்.
ம். ம்.
ஆனால் குடிப்பெருமை நான் பேச மாட்டேன்.
ம்.
நீ வேட்டி சொட்ட போட்டு வரும் பொட்டு வச்ச ஆகாயம், நீ
அதாவது குடிப்பெருமை பேசி இன்னொருத்தரை சக மனிதனை தாழ்த்துற எந்த மாதிரியான வரியை நான் வைக்க மாட்டேன்.
இத சூப்பர்.
என்ன
ம்.
நான் ஆமாம், அதுக்கு நீங்கள் இடம் கொடுத்தீங்கன்னா நான் எழுதுகிறேன்.
ஏன்னா அதுதானே முக்கியமே. ம். ம்.
மற்றபடி வந்து இப்போ நான் பாட்டு எழுதுகிறேன், எங்கள் அப்பா நல்ல பாட்டு எழுதியிருக்காருங்கிறத மற்றவங்க பேசுகிறாங்களோ இல்லையோ, பிற்காலத்தில் என் புள்ள வந்து பேசுவான்.
ம். சொல்லணும்.
இப்போ என் புள்ள என்னை பற்றி பேசுகிறது வந்து குடிப்பெருமையோ தற்பெருமையோ ஆயிராது, என்னை மீன் அடையாளப்படுத்துறான்னு அர்த்தம்.
ம். ம். ஆமா.
அந்த மாதிரி ஒரு சமூகத்தினுடைய விஷயத்தை, அந்த பழக்க வழக்கத்தை, அதில் இருக்கக்கூடிய வாழ்வியலை சொல்லுவோம், அதில் மாற்றுக்கிறது இல்லை.
ம்.
ஆனால் இதை வச்சு நாங்கள் தான் பெருசு அப்படிங்கிற மாதிரியான எந்த விஷயமும் நம்ம போர்ட்ரேட் பண்ண வேண்டாம் சார் அப்படின்னு சொன்னோம்.
விஷயம். ம்.
தொட்டு தந்த வாழ மரம் எங்களுக்கு தாயாகும்.
மூவருக்கு மூவரே, தேவருக்கு தேவரே, முக்குலத்தின் காவலரே என்ன அப்படின்ட்டு
ம். தேவரே. ம்.
அத போல எங்களுக்கும் இல்லை இங்க கடிவாளம்.
தொகைராலே பார்த்தீங்கன்னா போஸு அப்படின்லாம் வந்திருக்கும்.
ம்.
அதில் சுபாஷ் சந்திர போஸை தான் அவன் கதைப்படி அவன் பேர் போஸ் தான்.
ம். போஸ் தான். கரெக்ட்.
என்ன ஸோ நம்ம அந்த போஸையும் சேர்த்துக்கிட்டோம், நம்மளுடைய சுபாஷ் சந்திர போஸ் அவர்களையும் அதை எடுத்துக்கிட்டு தான் Vellavi Manasukaranai வேல்கம்பு எனத்தானே அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக போய் சரணத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்வியல் முழுக்க கொண்டு வந்திருப்போம்.
ம். இந்த போஸையும் சரி. ம். ம்.
அதில்
ஆத்திரமும் அரவணைப்பும் எங்களோட அடையாளம்.
அப்போ அணைச்சிக்குவோம், காற்று போல் எங்களுக்கும்,
ம். அந்த ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் அப்படிலாம் சொல்றீங்க.
ஆமாம், காற்று போல் எங்களுக்கும் இல்லை எங்கள் கடிவாளம், ஆத்திரமும் அரவணைப்பும் எங்களோட அடையாளம் என்ன அப்படின்னு அங்கங்கே என்னென்னலாம் சொல்ல முடியுமோ.
ம். அடையாளம். கரெக்ட். ம்.
எங்க அக்களில எப்போதும் வீச்சரு வாயிருக்கும்.
கொப்பரையில் பொண்ணளந்து மாப்பிள்ளைக்கு கொடுப்போமே, என்ன பந்தியில் பங்கு வச்சு குடிப்போம்.
ம்.
கொப்பரையில் பொன்னளந்து மாப்பிள்ளைக்கு கொடுப்போண்டா.
அதுக்கு அவர் முழுமையாக அங்கீகரித்தார்.
ம்.
இப்போ அங்கேருந்து தான் போகணும். ஒரு ஜாகிரபியாக அதில் சொல்லியிருப்போம்.
ம்.
பார்த்தீங்கன்னா
பட்ட சாராயம் இனிக்கும் எங்க ஆம்பளைக்கு,
பட்டை சாராயம் எங்கள் ஆம்பளைக்கு பிடிக்கும், ரெட்டை ஈரக்குலை எங்கள் பெண்களுக்கு இருக்கும்.
ம். ம்.
அப்போ நம்ம இப்போ வீர வேலு நாச்சியார் அவங்க கதைகள்லாம் நம்ம படிச்சுட்டு வந்திருக்கோம்.
ம்.
பொதுவாக ஊரில் எல்லா பெண்களும் வலிமையான பெண்கள்.
ம்.
நான் சொல்கிறது இந்த உலகத்தில் இருக்க அத்தனை பெண்களுமே மிக வலிமையான பெண்கள்.
ம்.
ஈரக்கொலை இருக்கும் எங்க பொம்பளைக்கு.
அந்த பாட்டு வந்து தென் மாவட்டங்களில் இன்றைய வரைக்குமே வந்து மிக, ஆமாம், யாராவது சொன்னால் கூட ஏங்க நீங்களும் எங்கே எழுதிங்க டக்குன்னு கை பிடிச்சிக்குவாங்க.
நல்ல ரீச்.
எங்களை போல் மீச வச்சா உங்களுக்கும் துடி பேரும்.
அந்த படத்தில் நான் ஒரு காதல் பாடல் எழுதியிருந்தேன்.
ம்.
வெறிச்சி வெறிச்சி ஆமாம், வெறிச்சி வெறிச்சி பார்த்துன்னு ஒரு பாட்டு ஒன்று இருக்கும்.
கிராமப்புற பட்டாக்கள். ம்.
அதில் பார்த்தீங்கன்னா இதயமின்றி இடப்புறம் இல்லை,
இதயம் என்று இடப்புறம் இல்ல,
ஆமா, பாட்டோட பல்லவி ஆரம்பிக்கிறதே அதான்.
பல்லவி அதுவாக தான் இருக்கும். இதயமின்றி இடப்புறம் இல்லை, அது நகர்ந்து கொண்டு வலப்புறம் செல்ல,
ம்.
நகர்ந்து கொண்டு வலப்புறம் செல்ல,
ம்.
எனக்குள் என்ன நடந்தது புள்ள, நடந்தது மெல்ல,
ம்.
எனக்குள் என்ன நடந்தது மெல்ல.
அது உனக்கு மட்டுமே தெரியுமே புள்ள.
உனக்கு மட்டும் தெரியுமே புள்ள.
நான் உரைச்சேனா இனிச்சேனா கரிச்சேனா,
ம். அதான். சூப்பர்.
அதுக்கு அது வேலையும் கேள்வியும் கேட்டுட்டு பதிலும் நீ சொல்லு.
ம். அதுக்கு பதிலையும் சொல்லணும்.
மூணு தான் இருக்குது இந்த சாப்பிட்ற விஷயத்தில்.
ம்.
வெறிச்சு வெறிச்சு நீ பாக்குற போது
பட்டத்து யானையில இன்னொரு பாட்டு எழுதிருப்பீங்க, இந்த 2020 மேட்சை போல, அது வந்து சூப்பர்.
ஆமாம், மேட்ச் போல்.
2020 மேட்ச் போல.
நான் வந்து என்ன நினைச்சேன்னா, ஆக்சுவலா வாலி சார் தான் எழுதியிருப்பார் போல அப்படின்னு நினைச்சேன் பட்டத்து யானை அந்த இந்த பாட்டு. பட் நீங்க அனுப்புனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அது வந்து நீங்க தான் எழுதுனீங்க.
நெஞ்சமாச்சு காதலால.
மறுபடியும் பூபதி பாண்டியன் சாருடைய படத்தில் எழுதக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்தது.
ம்.
தமன் சாருடைய மியூசிக்கு. அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா திருச்சியில் எழுதின பாடல் அது.
ம்.
ஷூட்டிங், அதாவது மறுநாள் ஷூட்டிங், முத நாள் எனக்கு காலையில் ஃபோன் பண்ணுறாங்க, இந்த மாதிரி அர்ஜென்ட்டாக ஒரு பாட்டு வேணும், திடீர்னு ஷூட் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம், சாங்கு டியூன் ரெடியாக இருக்குது, பாடல் வேணும்ன்ட்டு.
ம். ம். ம்.
எனக்கு நான் இப்போ தஞ்சாவூரில் இருக்கேன், பொங்கல் இந்த மாதிரி பொங்கலுக்காக போயிருக்கேன்.
ம்.
அப்போது டியூன் அங்கே வருது, வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறாங்க.
ம்.
அப்போ வாட்ஸ்அப் கூட இல்லை, மெயிலில் அனுப்பிச்சாங்க.
ம்.
மெயிலேருந்து போய் நான் எனக்கு இதை கன்வெர்ட் பண்ணிவிட்டு எடுத்து எழுதுகிறேன். தமன் சாருடைய மியூசிக்கு ஆல்ரவுண்டராக அவர் தெலுங்கு தமிழ்னு அடிச்சுட்டு வந்துட்டுருக்காரு.
ம். ம்.
அவருடைய அன்புக்கும் பாத்திரமாகணும். அப்புறம் என்ன எனக்கு அறிமுகப்படுத்தின பூபதி பாண்டியன் சாருடைய படம்
தனியாதான் வந்த புள்ள
கேட்டோம். அதில் பார்த்தீங்கன்னா தொகையரா ஒன்று ஆரம்பிக்கும்.
ம்.
தனியாக தான் வந்தேன் புள்ள, தனியாக தான் போவேன்னு நினச்சேன்
ஆமா.
உன்னால மாட்டிக்கிட்டேனே.
அப்படி. அதாவது திருச்சிக்கு நான் தனியாக தான் வந்தேன், தனியாக தான் போவேன்னு நினச்சேன், பார்த்து உன்னை பார்த்து இது பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பாட்டு ஆரம்பிக்கும்.
ம்.
அதில் சரணத்துலலாம் வந்து கொஞ்சம் டியூன் அப்படி இருந்துச்சு.
ம்.
டன் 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 டன்.
ம்.
அப்போ ஏதாவது புதுசாக சொல்லணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு வருஷன்லேயே அது ஓகே ஆகிடுச்சு.
ம்.
எழுதிக்கிட்டே இருக்கேன், பூவி சார் ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்கார்.
ம்.
ரெடியா ரெடியா ரெடி. ஏன்னா பாடல் ஓகே ஆகணும், சென்னைக்கு அதை அனுப்பணும், அனுப்பி அது பாடி நாகரால ஏறி திருச்சிக்கு வரணும்.
ம்.
வந்தால் மறுநாள் காலையில் ராஜசுந்தரம் மாஸ்டர் வந்துடுவார், ஷூட் பண்ணி ஆகணும்.
ம். ம்.
ஸோ ரெடியா ரெடியான்னு கேட்டுக்கிட்டே இருக்கார். அப்போ சார் இப்போ தான் சார் பல்லவி முடித்தேன்னு, வாசிங்க வாசிங்கன்னாரு. அப்படியே வாசிட்டே வந்தேன், ஓகே ஓகே ஓகேன்னு.
ம்.
இந்த 2020 மேட்ச் போல் வந்தோடனே லாக் ஆகிட்டார்.
2020 மேட்ச் போல
சூப்பர் சூப்பர், இன்னொரு படிங்க அப்படின்னு. அவர் எப்பொழுதுமே அப்படி தான், பயங்கரமாக ஹியூமர் சென்ஸ் உள்ள ஒரு டைரக்டர் அவர்.
ம். ம்.
திடீர்னு கேட்பார் பாட்டு, நம்மளை சந்தேகப்படுத்த உள்ளாக்கிடுவார் அவர்.
நெஞ்சமாச்சு காதலால
இது என்ன வரி அப்படிம்பாரு.
ம்.
சார் அந்த நம்ம நல்லா இப்போ ஃப்ளூவெண்ட்டாக சொல்கிறோம் இல்லையா, 2020 மேட்ச்சு போல் சுண்டி விட்ட காதல் போல் அப்படின்னு சொல்கிறோங்களே,
சுண்டி விட்ட காசு போல
என்னது சொல்லுங்கள் என்ன அப்படிம்பாரு. அப்போ நம்ம தயக்கம் வந்துடும், தப்பாக சொல்லிட்டோம் போல.
ம்.
2020 மேட்ச்சு போல் சார், இது டியூனுக்கு தான் எழுதுனீங்களா அப்படிம்பாரு.
ம்.
அது டியூனை வந்து நம்ம சினிமா லாங்குவேஜில் மீட்ருன்னு சொல்லுவோம்.
ம். ம்.
மீட்டருக்கு தான் எழுதுனீங்களா அப்படிம்பாரு. ஆ மீட்டருக்கு தான் சார் எழுதியிருக்கேன். பார்த்தா கிலோமீட்டருக்கு எழுதுன மாதிரி இருக்கு அப்படிம்பாரு. டப்புன்னு போட்டு உடச்சிடுவார் ஒரு ஹியூமரை.
ம்.
சுத்துறேன பூமி மேல.
பல்லவி ஓகே பண்ணிட்டாரு.
ம்.
எனக்கு அதில் வந்து நம்மளுடைய சிக்னேச்சர் கொஞ்சம் குறைவாக தான் இருந்துச்சு.
ம்.
அதுலேயும் எழுதியிருப்பேன், 6 லிட்டர் ரத்தம் போல் அப்படின்லாம் எழுதியிருப்பேன்.
ம்.
ஆக்சுவலாக ஒரு காதல் பாட்டுக்கு இப்போ அந்த பக்கம் வருது, அன்னைக்கு அந்த பக்கம் இல்லை.
ம். ம்.
ஒரு காதல் பாட்டில் ரத்தம் அந்த மாதிரியான வார்த்தைகளை சேர்க்கக்கூடாது.
ம்.
என்ன நான் அதுலேயே பாருங்கள் பட்டம் வந்திருக்கு அன்னைக்கும்.
ம்.
6 லிட்டர் ரத்தமுள்ள
6 லிட்டர் ரத்தம் உள்ள பட்டம் போல் என்னை மாற்றினாயே.
ம்.
பொம்மையாக மாத்தினாய்.
ஒரு திடப்பொருள் மிதக்காது இல்லையா, நான் அப்படி மிதக்கிறத கன்வெர்ட் பண்ணி எழுதியிருந்தேன்.
ஆமா.
அதில் ஒரு இடம் வச்சுருந்தேன் என்னுடைய சிக்னேச்சரை.
ம்.
அது மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கும், அந்த மழையை வந்து இந்த நாளை நெஞ்சுக்குள்ளே புகைப்படம் ஆக்கினேனே அப்படின்னு எழுதியிருப்பேன்.
ம்.
இந்த நாடு நெஞ்சுக்குள்ளே
நல்லா.
அது நீங்கள் அந்த பாட்டு வரும்போதே பாருங்கள், அந்த அந்த வரிக்கு ஏற்ற மாதிரி ஒரு கிளிக் அப்படி போட்டிருப்பாங்க.
ம்.
புகைப்படம் ஆக்குவேனா.
ஒரு டேவே நான் புகைப்படமாக்கி வச்சுருக்கேன் அப்படிங்கிறது எனக்கு ஒரு புதுசாக பட்டுச்சு அது.
ம். ம்.
இந்த நாளை நெஞ்சுக்குள்ளே புகைப்படம் ஆக்கினேனே அப்படின்னு.
ம்.
ஸோ நம்மளோட சிக்னேச்சர் அங்கே ஒன்று வச்சுட்டோம், இதை தாண்டி ஏதாவது ஒன்று செய்யணுமேங்கிற எண்ணம் இருந்துகிட்டே இருந்துச்சு.
ம்.
அப்புறம் சரணம் எழுதி அனுப்பிச்சிட்டா நல்லா இருக்குன்னாரு. நான் திருச்சிக்கு வந்துடுறேன் சார் அப்படின்னு உடனே திருச்சிக்கு போயிட்டு திருச்சியில் உட்காந்து அப்புறம் மற்ற இதெல்லாம் அது பார்த்திங்கன்னா கடை தெரு போகையில் எனக்காக நீ ஒரு பொருள் வாங்கையில் எனக்கு ஒரு சந்தோஷப்படுவேன்,
ம். ம்.
தொலைவினில் நீ வரும் கொலுசொலி கேட்டதும்
ம்.
நீ வர்ற வழியில் ஒரு மரமாக இருந்து உனக்கு நிழல் விரிச்சிக்கிட்டு இருப்பேன், நீ என் கையை பிடிக்கிற நேரம் எனக்கு அப்படி இருக்கும், அந்த மாதிரிலாம் அது சின்ன சின்ன விஷயங்களை அது கோத்து பண்ணும்.
ம்.
அது
சூப்பர்.
கிளைகளை நீட்டிய நிழல் விரிப்ப.
இப்போவும் அந்த பாட்டு வந்து எல்லாருக்கும் பிடிச்ச பாட்டு மாதிரி.
பிடிச்ச பாட்டாக இருக்குது. raja raja naan thaane. அது வந்து எனக்கு அது யூஸ்வல் வேர்டு தான் எல்லாருக்கும்.
ம்.
அவனுடைய காதலி வந்து வார்த்தை வேணால் பழசாக இருக்கலாம், ராஜா ராணிங்கிற சொல் பழசாக இருக்கலாம்.
ம். ம். ம்.
பட்டு என் செல்லக்குட்டி, என் கண்ணுக்குட்டி, என் அம்மு, என் ராணி தானே கொஞ்சம் நம்ம.
ம். ம்.
ஸோ raja raja naan thaane, மகாராணி ராணி நீ தானே அப்படின்னு ஆரம்பிச்சு அப்படி அது போகும்.
raja raja naan thaane.
ஒரு ஒரு பாடலாசிரியர் பேர் சொல்கிறேன், அவங்கள்ட்ட உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாட்டு இல்லைன்னா அவங்களோட தனித்தன்மை இருக்கும்ல, இந்த மாதிரி அவங்க எழுதுவாங்க, அந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. Will start from நீங்கள் சொன்ன மாதிரி கண்ணதாசன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம்.
கண்ணதாசன் ஐயா ஏன் ரொம்ப பிடிக்குன்னு கேட்குறது என்ன சொல்கிறது, முழுமையான வாழ்வியோடு கலந்தவர்.
ம்.
இப்போ எம்எஸ்வி ஐயா, இளையராஜா ஐயா, ரகுமான் அவர்களெல்லாம் மாதிரி நம்முடைய காதுகளை நீங்கள் எங்கே திருப்பினாலும் எங்கிருந்தாலும் இந்த காற்றில் அவங்களுடைய சொல் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கும்,
ம். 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 எங்கேயோ பேசின மாதிரி.
எங்கேயோ பேசின மாதிரி இருக்கும். அதே மாதிரி சொல்லப்பட்ட பெரும்பாலான சொல் அவருடைய காதல் பாடல்களாக இருந்தாலும் சரி, தத்துவ பாடல்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு மோட்டிவேஷன் உள்ள பாடல்களாக இருந்தாலும் சரி, எல்லாமே வந்து நமக்கு வந்து
ம். ம். ம்.
ஒரு ஒரு தியரி தான்.
ம்.
நமக்கு எனக்கு என்ன தியரி நான் சொல்கிறது என்ன, வாலியவே சொன்னது தான்.
ம்.
ஊரை விட்டு பாட்டு கிடைக்காது, ஊரை விட்டு போகலான்னு நினைக்கும் போது பிபி சீனிவாஸ் ஒரு பாட்டு பாட்டு வந்து என்னமா எழுதியிருக்காரு பாட்டுன்னு அந்த பாட்டை கேட்டேன்.
ம். மயக்கமா கலக்கமா.
அடேங்கப்பா இப்படி ஒரு பாட்டான்னு நான் அதுக்கப்புறம் வந்து அவர் 10,000 பாட்டு எழுதி வாலியை அன்னைக்கு
ம். அவருக்கே ஒரு போட்டியா.
போட்டியாக வந்து நின்று இல்லாமல் இன்றைக்கி பெரிய பிம்பமாக இருக்கார் வாலி.
ம். ம்.
எல்லாருக்குமே அவர் ஒரு லெஜண்ட்டு.
ம்.
வந்தோன்னு கூட நம்ம நண்பர்கள்ட்ட பேசும்போது சொல்லுவேன், வேர்வைக்கு வேர்வைக்கு எல்லாம் வேர்வைக்குங்கிற மாதிரி எவ்வளோ பாடல் சொல்லலாம் வாலியை பற்றி.
ம். எந்த வேர்வைக்கும் வெற்றி ஒரு நாள் வேர்வைக்கும். ம்.
அந்த மாதிரி கண்ணதாசன் ஐயா வந்து இந்த பாட்டு தான் நான் அவர் வந்து ஒரு குடுவைக்குள்ளே சேர்க்க விரும்பலை.
ம்.
அதுக்காக சொல்ல முடியாமல் இல்லை. அவருக்கு பாடல் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
Man of masters.
Man of master ரொம்ப பிடிச்ச பாட்டு என்னென்னா, நம்மெல்லாம் வறுமை கோட்டு கீழே தான் இருக்கேன் நான்.
ம். ம்.
இந்த நிமிஷம் வரைக்கும் வறுமை கோட்டு கீழே தான். நான் இன்றைக்கி உங்களோட பெருமையாக உட்காந்து பேசலாம், நிறைய பேர் கேட்கலாம்.
ம். ம்.
ஆனால் வெளியில் போய் என்னுடைய சர்வைகள் நான் அடுத்து நான் தான் தேடணும்.
ம்.
அப்போது சோர்ந்து போகிற நேரங்கள்லாம் ஒரு விஷயம், ஒரு பாடல் மட்டும் உள்ளே வந்து அப்படி டக்குன்னு தட்டும், போனால் போகட்டும் போட.
ம். ம்.
போனால் போகட்டும் போடா.
அடடா!
அவ்வளோதான் போன.
போனால் போகட்டும். எவ்வளோ பெரிய தத்துவம் இல்ல அந்த ஒரு ஒரு வார்த்தை.
ஆமாண்ணே. கமலஹாசன் சார் கூட சமீபத்தில் ஒன்று சொல்லியிருப்பார்ல ஒரு டைலாக்ல, கஷ்டமான நேரங்களில் வீரங்கள்லாம் சொல்லிக்கிறது என்ன, பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
ம். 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 அந்த மாரி.
பார்த்துக்கலாங்கிறதுக்கான தாய் வார்த்தை வந்து எனக்கு தெரிஞ்சு போனால் போகட்டும் போட.
போனால் போகட்டும் போடா.
என்ன
இந்த பூமியில் நிலையாய் வாழ்ந்தவர் யாரடா?
சித்தர்கள் பாடல் தான். என்ன நமக்கு அதுக்கு முன்னாடி இருந்த குதவை முனி சித்தர், பட்டினத்தார், திருமூலர்னு எத்தனையோ பேர் சொல்லிட்டு போனது தான்.
ம். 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 ம்.
என்ன அந்த ரெண்டு வரியில் கொண்டு அதை சுருக்கி அதை எல்லாருக்கும் புரிகிற மாதிரி அடிக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல,
இந்த 2 வரியில அப்படி கொண்டு போயிரு. ம். அது கண்ணதாசன்.
அது எப்பொழுதுமே எளிமைங்கிறதுக்கு அதான் சொல்லுவாங்க.
ம்.
ஆனால் எளிமையில் தான் அவர் வந்து எளிமையாகவே சாதாரண ஆட்களும் புரிந்து கொள்ள முடியாத இலக்கியம் தான் வச்சார். ஆலங்காய் காய், அத்திக்காய் காய்,
ஓகே.
இது கேட்குறது காய் காயாக இருக்கும், அத்திக்காய் காயின்னு.
ம்.
அந்த ஒவ்வொரு காய்க்கு பின்னாடி இருக்கும் ஒன்று, எந்த ஊர் இருந்தவனே இருந்த ஊரை சொல்லவா வளர்ந்த ஊரை சொல்லணும், ஊராக போயிடுவார்.
ஒரு ம்.
என்ன
ம்.
எந்த ஊர் என்றவனே
பார்த்தேன் ரசித்தேன் பக்கம் வர துடித்தேன், என்ன மலைத்தேன் இவள் என மலைத்தேன்.
துடித்தேன். என்ன மாரி அந்த இது ம்.
ஆமாம், எல்லா தேனுக்கு இடையிலையும் ஒரு தேன் இருக்கும். அது என்ன தேனுங்கிறத நீங்கள் உள்வாங்கி படிக்கும்போது தான் ஐயோ எங்கப்பா என்னடா அந்த மனுஷன் இவ்வளோ வேலை என்ன.
வாங்கி. இந்த மாரி எழுதிட்டாரே அப்படின்றது.
அதுவும் பெரிய பெரிய ஆட்கள் சொல்லும்போது கேள்விப்பட்டீங்கன்னா அதெல்லாம் ஒரு அரை மணி நேரத்தில் எழுதிட்டாரும்பாங்க.
ம். ம்.
பார்த்தேன் சிரித்தேன்.
அடுத்து காமு ஷெரீஃப்.
காமு ஷெரீப் ஐயா வந்து தமிழர்களால் அதிகம் கொண்டாடப்படாத ஒரு கவிஞராக தான் நான் பார்க்குறேன்.
ம்.
இஸ்லாமிய சமுதாயத்தில் பிறந்து என்ன சொல்கிறது, நிறைய தமிழ் மீது பற்று கொண்ட ஒருத்தர், தமிழ் தேசியத்தை போற்றியவர் அவர்.
ம்.
நான் அதுக்கு தான் இதை கோட் பண்ணுறேன்.
ம்.
என்னமோ அதாவது இப்போ நம்ம திரைப்படத்தில் கூட ஒரு இஸ்லாமிய பையனுக்கும் ஒரு இந்து பொண்ணுக்குமான காதலை காமிச்சிருப்பாங்க.
ம். ஏதோ காதல்
அதில் அப்துல் ரஹூபுன் பேர் ஈழத்தமிழர்களுக்காக தீக்குளித்த ஒரு பேர் வந்து அப்துல் ரஹூப்னு இருக்கணும்.
ஒரு பேரை வந்து சொல்லியிருப்பாங்க. ம்.
ஸோ இங்கே இல்லை, அவருக்கு முன்னாடியே ஒருத்தர் தமிழ் தேசியத்து மீது பற்று கொண்டு தமிழ் திரையுலகில் பாடல் இயற்றியிருக்கார்.
ம்.
மபொசி ஐயா கூட இணைஞ்சு அவர் வேலை பார்த்துருக்கார். அவருடைய பாடல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும்.
போகும் இடம் வெகு தூரமே.
நீ வாரா.
காமுகர் சூழ்ந்தாலும் கடும் பசி வந்தாலும் கற்பு நிலை தவறாதே மனமே, ஏமாற நேர்ந்தாலும் தற்கொலை பாதையை தேடாதே மனமே எழுதியிருப்பார்.
பா.
இப்போ கற்பு, அந்த கற்பை வந்து உடலோடு சம்மந்தப்படுத்த நீ நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க.
ம்.
அவர் தெளிவாக ஒரு டிஃபைன் பண்ணுறாரு. காமுகர் சூழ்ந்தாலும் கடும் பசி வந்தாலும் கற்பு நிலை தவறாதே மனமேங்கிறார் அவர்.
ம். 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 மனசு.
உடம்புல இல்லை கற்பு.
ம்.
என்ன பாரதி சொன்ன மாதிரி ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடுவில் பொதில் வைப்போன்னு பாரதி சொன்ன மாதிரி கற்பு வந்து உடம்புல இல்லை, ஆண் உடம்புலையும் இல்லை, பெண் உடம்பு மனசில் இருக்குது.
ம். ம். ம்.
மனசுங்கிறது என்னதால் ஆனது? எண்ணங்களால் ஆனது.
ம்.
நம்மளுடைய எண்ணங்களின் குவி மையம்தான் மனசு.
மனசு.
ஏன் எண்ணத்தை வந்து B positive B positive B பாசிட்டிவ்னு சொல்கிறோம் நம்ம?
ம்.
உன்னுடைய ரத்தம் வேணால் நெகட்டிவாக இருந்துட்டு போகுது, உன்னுடைய எண்ணம் வந்து பி பாசிட்டிவ்னு ஏன் சொல்கிறோன்னா, நீ உன்னுடைய எண்ணம் தான் உன்னுடைய செயல்பாட்டுக்கான ஊன்றுகோலாக இருக்கும்.
ம். ம்.
அது அந்த ஊன்றுகோலுங்கிறது அது ஊனி தான் நீ நடக்க ஆரம்பிப்ப, அப்புறம் ஓட ஆரம்பிப்ப, தனியாக நிற்க ஆரம்பிப்ப.
ம்.
அப்போ அவர் என்ன சொல்கிறார்? காமுகர் சூழ்ந்தாலும் கடும் பசி வந்தாலும் கற்பு நிலை தவறாதே மனமே,
ம்.
ஏமாற நேர்ந்தாலும் தற்கொலை பாத்தி. எவ்வளோ ஒரு கான்ஃபிடண்டான பாரு.
ம்.
இன்றைக்கி எத்தனை சாதாரண பரீட்சையில் மார்க் மிட் டைமில் வந்து 10 மார்க் கம்மியாக எடுத்துட்டுன்னு சூசைட் பண்ண செய்தியெல்லாம் பார்க்குறோம். 8ஆம் வயசு குழந்தை வந்து தற்கொலை பண்ணுதுங்க. 8 வயசு குழந்தைக்கு என்னங்க தெரியும்?
ம்.
உயிரோட மதிப்பு தெரியுமா? இல்லை படிப்பு அதோட படிப்பு முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறாங்களா?
ஏ.
அப்போ இந்த சொசைட்டி என்ன உருவாக்கி வச்சிருக்குன்னு ஒன்று இருக்குல்ல. அப்போ அந்த கவிஞர் என்ன வேலையை பார்த்துட்டு போயிருக்கார்?
ம். அப்பவே.
அவர் டிஃபைன் பண்ணுறதை பாருங்களேன். காமுகர் சூழ்ந்தாலும் கடும் பசி, ரெண்டு தான் மனிதனோட மிகப்பெரிய கடும் பசி.
ம்.
பசியை பற்றி நம்ம எல்லாருமே சொல்லிட்டாங்க.
ம்.
பாரதி கூட ரொம்ப எளிமையாக சொல்லிட்டு போயிட்டார்.
ம்.
தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் பசி எவ்வளோ பெரிய.
இவர் இந்த ஜகத்தினை அழித்திடும்.
ஏன்னா பசியில் தான் நீங்கள் ஒரு மனிதன் தப்பு தப்பாக யோசிப்பான். திருட தோணும், சக மனிதனை அடிக்க தோணும், கொலை செய்ய தோணும்.
ம். ம். ம்.
தவறுகளுடைய இந்த கயவாளித்தனம் காவாலித்தனம்னு சொல்கிறாங்களே, அதில் ஒட்டுமொத்த விஷயமும் அங்கே தான் தோணும்.
ம்.
அப்படி ஒரு இடத்துல கூட கற்பு நிலை தவறாதே மனமேங்கிறார்.
ம்.
இன்பம் அடைந்தே இக மறந்தேவே.
அடுத்து வந்து வைரமுத்து.
என்னுடைய குருநாதர்னா நான் அவர்கிட்ட வேலை பார்க்கல. இன்னும் சொல்லப்போனால் அவர்கிட்ட நான் சந்தித்ததில்லை, பேசினதில்லை, தூரத்துலேருந்து பார்த்துருக்கேன்.
ம். ம்.
ஆனால் எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து அவர் பாடல் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம். ம்.
வைரமுத்து அந்த அந்த பேரே எனக்கு வந்து ஒரு பிடிச்ச பேர், வைரம் முத்து.
பிடிச்சது. ம்.
வைரமுத்துங்கிறது சினிமாவுக்கு வந்த காலகட்டத்தில் என் இன்சிலே வையின்னு போட்டிருந்தேன்.
சரி.
எந்த அளவுக்கு
உங்களுக்கு இது இருந்திருக்கும்.
அவர் மேலே பாருங்கள். அதாவது ஒருத்தன் தகப்பன் பேரை மாற்றக்கூடாதும்பாங்க.
ம்.
நான் ஒரு புனைப்பேர் வச்சுக்கிட்டேன், என்ன சாரதின்னு.
ம்.
ஆக்சுவலாக அப்போ என் பேர் ஏ பேர் முருகேசன், முருகதாஸ்ன்னு வச்சுருந்தேன் பேர், முருகதாஸ் அப்படி வச்சுருந்தேன்.
ம். ம்.
அதுக்கு நான் வந்து வை முருகதாஸ்ன்னு தான் பேர் எழுதிக்கிட்டு இருந்தேன்.
ம்.
என்கிட்ட கேட்பாங்க, என்னப்பா நீ உங்கள் அப்பா பேர் ராமையனில் நீ என்ன வை போட்டிருக்க இனிஷியல்பாங்க.
ம்.
எங்கள் முருகதாசுங்கிறது என் பேரே கிடையாது, புனைப்பெயர் தான்.
ம்.
புனைப்பெயருக்கு ஒரு தகப்பன் தேவைப்பட்டுச்சு.
ம்.
என்ன இந்த சினிமாவுக்கு ஆசையை காட்டி கூப்பிட்டு வந்தது வைரமுத்து அவருடைய பாடல்கள் தான்.
ம். வைரமுத்து.
ஸோ அவர் வந்து என்னுடைய பாடல்களின் தகப்பனை நான் எடுத்துக்கிட்டு நான் அவர் பேரை வச்சுக்கிட்டேன்னு. அப்புறம் காலப்போக்கில் இசையமைப்பாளர் பரணி அவர்கள் வந்து அவர் கூட பழக்கம் ஏற்பட்டது.
ம்.
அவர் வந்து நீங்கள் சாரதின்னு வச்சுக்கங்க, நல்லாயிருக்கு, பாரதின்னு இருக்கும்போது நீங்கள் சாரதின்னு வச்சுங்கன்னாரு.
ம்.
அப்போ கூட எனக்கு இந்த சாரதிங்கிறது வடமொழி பேர் அப்படிங்கிறது தெரியாது.
ம்.
இப்போ தான் தெரியுது.
சரி. ஓகே.
இப்போ என்னால் மாற்ற முடியல, நான் நிறைய பாடல்களை பண்ணிட்டதுனால.
ம். ம்.
ஸோ அன்றைக்கி அந்த அறிவு நமக்கு கொஞ்சம் தெளிவாக இருந்துச்சுன்னா, இது நான் சொல்கிற காலகட்டம் வந்து 2004 அந்த காலகட்டம்.
ம். 5.
வைரமுத்து ஐயா அவர்களும் எந்தெந்த பாடல்களில் சொல்லலை, நிறைய பாடல்கள் எனக்கு புது சொல்லுங்க.
ம். ம்.
இப்போ அவர் எழுதுனா கூட ஒரு புதிய அறிவியலை நீங்கள் அவர்கிட்ட கண்டுபிடிக்க முடியும்.
ம். ஓகே.
ஒரு புதிய அறிவியல் சொல்ல அவர்கிட்ட கண்டுபிடிக்க முடியும்.
அவர்கிட்ட இருந்து எடுக்கணும்.
காதல் பாட்டு, ஒரு முதலிரவு பாட்டு எழுதுறாரு.
ம்.
பால் தயிராக மாறு முன்னே 10 தடவை கூடி பிரிவோன்னு எழுதுறாரு.
ம். ஓ!
எங்கே யார் கொடுப்பா அப்படிப்பட்ட வார்த்தையை?
ம். வார்த்தை கரெக்ட்.
ஏன்னா அந்த மாதிரி அவருடைய சொன்னால் நிறைய சொல்லுவேன்.
ம்.
வைரம் ஐயா அவர்களை பற்றி ஏகப்பட்ட வரிகள் வியந்து வியந்து சொல்லுவேன்.
ம்.
எனக்கு எப்பொழுதுமே அவர்கிட்ட பிடிச்ச ஒரு பாட்டு, காலகாலமாக எனக்கு பிடிச்ச ஒரு பாட்டு ராரா ராமையா பாட்டு.
ம்.
அது ரெண்டு காரணம் உண்டு. எங்கள் அப்பா பேர் ராமையன், ராரா ராமையன் ஆரம்பித்த மாதிரி ஒன்று.
ம்.
அதெல்லாம் சும்மா தமாசு சொன்னாலும் அதில் இருக்கக்கூடிய கருத்து 8க்குள்ளே அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு 8லையும் உன்னுடைய வாழ்க்கை, ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு 8க்குள்ளேயும் உன்னுடைய 8 என்னவா இருக்குது, அந்த 8க்குள்ளே உன்னுடைய லட்சியத்தை நீ எட்டிட்டியான்னு ஒரு கேள்வி வச்சார்ல.
கருத்து. வாழ்க்கை இருக்கு. ம்.
கிட்டத்தட்ட திருக்குறள் மாதிரி தான் அது. நான் சொன்னேன் இல்லையா, 15லேருந்து இல்லை 18 வயசில் ஒரு திருக்குறளை படிச்சுட்டா அவனை யாரும் கெடுத்த முடியாத மாதிரி அந்த 8 படி நீங்கள் வாழ்றியான்னு ஒரு முறை யோசனை பண்ணி பாருங்கள்.
ம். ஆமா. ம்.
நான் யோசனை பண்ணி பார்க்குறேன்.
ம்.
அவர் சொன்ன 4ஆம் 8க்குள்ளே என்னால் சில விஷயங்கள் இன்னும் பண்ண முடியல.
ம்.
என்ன
அது அடுத்த 5ஆம் எட்டுக்குலாம் நான் அதான்
பார்க்கலாம், 5ஆம் 8இல் சேர்க்காதது செல்வம்னாரு.
செல்வம் இல்ல.
பார்ப்போம், சேர்க்குறோமான்னு பார்ப்போம்.
செல்வத்தை சேர்க்கணும். ம். நானும் என்னோட நான் இப்போ இன்னும் 3வது 8ல இருக்கேன் சார்.
3வது 8ல் இருக்கீங்க அவருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதாவது அதுக்கு ரசிகர்களை பார்த்து கேட்குறேன் என்ன.
ம்.
நீ எந்த எட்டில் இப்ப இருக்க நினைச்சுக்க.
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் கொடுத்த இந்த பொன்னான நேரம் எங்களுக்கு ரொம்ப ரொம்ப காஸ்ட்லி. ஏன்னா எதை வேணால் மறுபடியும் வாங்கிடலாம். ஆனால் எங்களுக்கு இந்த 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் நீங்கள் பேசுனது எங்களுக்கு இருக்கிற ஆசை ஒன்று தான். எனக்கும் சரி, இங்கே இருக்கிற எல்லாருமே சரி, இன்னும் இன்னும் வந்து நீங்கள் நிறைய பாடல்கள் எழுதணும்.
நிறைய நிறைய உயரங்களுக்கு போகணும். நாங்கள் இங்கேருந்து வாழ்த்தி பாராட்டி உங்களை பற்றி வீடியோ பேசிகிட்டே இருக்கணும். அண்ட் அடுத்தடுத்த தலைமுறைக்கும் உங்களுடைய வரிகள் வந்து சென்றடையணும். நீங்கள் எழுதுகிற கவிதைகளாக இருக்கட்டும், பாடல்களாக இருக்கட்டும், மிகப்பெரிய வெற்றி அடைய எங்கள் சார்பாக மிகப்பெரும் வாழ்த்துக்கள்.
நிச்சயம் நிச்சயம். ரொம்ப நன்றி. உங்கள் வாழ்த்துக்கு ரொம்ப நன்றி.
உங்கள் பணி மென்மேலும் தொடரணும்.
தொடர்ச்சியாக நானும் திரைத்துறையில் இயங்கணும், பாடல் எழுதணும் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கேன். சொல்கிற பாடல்களில் முடிந்த அளவுக்கு நல்ல விஷயங்களை சொல்லுவோம் அப்படிங்கிறது தான் என்னுடைய நோக்கமாக இருக்குது. ஏன்னா நான் படித்த தமிழ் என்னை அப்படி தான் வளர்த்து விட்டுருக்கு. மறுபடியும் உங்கள் அனைவருக்கும் நன்றி சொல்லிக்கொண்டு Tamilanda Ramesh அவர்களுக்கு எங்களை மாதிரியான கவிஞர்களை கூப்பிட்டு வச்சு எங்களுடைய உழைப்பை உங்கள் முன்னாடி எடுத்து காமிக்கிற இந்த பணி தொடரணும். நிறைய பாடலாசிரியர்கள் Tamilanda Ramesh அவர்களுடைய சேனலில் வந்து பேசி அதன் மூலமாக அவர்கள் இன்னும் பெருமை அடையணும்னு கேட்டுக்கிட்டு உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி கூறுகிறேன். வணக்கம்.
நன்றி.